இன்றைக்கி ஸ்நாக்ஸுக்கு சுண்டல் செய்ய போகிறோம். சுண்டல் செய்கிறதுக்கு நான் வெள்ளை சுண்டலை 4 மணி நேரம் ஊற வச்சு கழுவி எடுத்திருக்கேன். இப்போ இதை வேக போட்டுக்கலாம். இதை வச்சு சுண்டல் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி நான் வேக போட்டிருக்கேன். இப்போ இந்த சுண்டலுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ சுண்டலுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். ஸோ அதை மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போது சுண்டலை வேக வச்சு எடுத்துக்கிட்டாச்சு. சுண்டலை நான் வேக வச்சு சட்டியில் வடச்சட்டியில் வேக வச்சு எடுத்துகிட்டேன். நீங்கள் குக்கரில் வச்சு கூட ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். அடுத்து தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து ஒரு துண்டு இஞ்சியை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி ஒரு 3 பச்சை மிளகாவை இப்படி கட் பண்ணி, ஏன்னா குழந்தைங்களுக்கு கொடுக்குறோம் அதனால் ரொம்ப காரம் இறங்கிடக்கூடாதுன்னு இப்படி கட் பண்ணி எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு கொத்தமல்லியை கொஞ்சம் கட் பண்ணியிருக்கேன். அடுத்து கருவேப்பிலை. அடுத்து தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா தேங்காவை திருவுறதுக்கு பொதுவாக நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ஈஸியாக நம்ம ட்ரையாக மிக்சியில் போட்டு இப்படி எடுத்துக்கலாம், அடிச்சு எடுத்துக்கலாம். ஸோ அடிச்சு எடுத்தோம்னா அதுவுமே எப்படி தான் இருக்கும், நம்ம திருகுன மாதிரி தான் இருக்கும். ஸோ இப்போ இதெல்லாம் வச்சு நம்ம தாளிக்கலாம். இப்போ சட்டி சூடானதும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாயிருச்சு, கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கலாம். கடுகு உளுந்தம் பருப்பு பொரியட்டும். கடுகு உளுந்தம் பருப்பு பொரிஞ்சதும் இஞ்சியை போட்டுக்கலாம். அடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற ஆனியன், பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாம் போட்டு, ஆல்ரெடி நம்ம சுண்டலை உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கோம். அதனால் உப்பு வந்து இந்த ஆனியனுக்கு அளவான உப்பு மட்டும் போட்டுக்கலாம். ஆனியனுக்கு தேவையான உப்பு மட்டும் கொஞ்சமாக அதுக்கு மட்டும் போட்டு இப்போ இதை ஆனியன் வந்து அந்த கண்ணாடி பதம் வர வரைக்கும் வணக்கி எடுத்துக்கலாம். நல்லா வணங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம சுண்டலை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதுவே நம்ம பெரியவங்களுக்கு செய்கிறோம் அப்படின்னா இதோட நமக்கு காரம் வேணும்னா கொஞ்சம் மசால் பொடி போட்டுக்கலாம், இல்லை கரம் மசாலா போட்டு வணக்கி விட்டுக்கலாம் ஆனியனோடவே. இப்போ போட்டு இதை வணக்கிட்டு இந்த சுண்டலில் ஒரு கொஞ்சம் தண்ணி இருந்துச்சுன்னா அந்த தண்ணியெல்லாம் இஞ்சுற அளவுக்கு 2 வணக்கு வணக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம அடிச்சு வச்சிருக்க தேங்காவை கொட்டிக்கலாம். இப்போது அந்த தேங்காவை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ மட்டும் தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். சில பேருக்கு தேங்காய் நிறையா போட்டால் பிடிக்கும், சில பேருக்கு கம்மியாக இருந்தால் பிடிக்கும். ஸோ உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி தேங்காவை ஆட் பண்ணிக்கலாம். இந்த தேங்காவோட பச்சை டேஸ்ட்டு போகணும், அதுக்காக தான் அந்த 2 வணக்கு வணக்கி விட்டுக்கலாம். இப்போ கொத்தமல்லியை போட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி எல்லாம் ஃபைனலாக போட்டு ஒரு 2 பரட்டு பரட்டி விட்டுக்கலாம், இறக்கிக்கலாம். Evening snacks ready.